இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு சில செடிகள் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு பாருங்கள். காலையில் எழுந்த உடனே நான் வந்து கண்டிப்பாக தோட்டத்தை சுற்றி பார்த்துடுவேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the days வந்து பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும். இந்த ஜோன் ஃபுல்லாகவே மல்லிகைப்பூக்காக நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஏதோ ஒன்று ரெண்டு பூ இருக்கும். இப்போ கொஞ்சம் சீசன் இல்லை, ஸோ ஏதோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. அப்புறம் இதில் முக்கியமானது ஒன்று உங்ககிட்ட காமிக்கணும். என்னென்னா இந்த கொடி உருளை தான். வித்தின் அந்த முளைப்பு வந்த ஒரு 10 நாளில் கட கட கடன்னு ஏறிடும் மேலே. நல்ல இலையெல்லாம் அவ்வளோ ஒரு பெருசு பெருசாக இருக்குது. அது கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடணும். மேலே பாருங்கள் ஒரு ஆர்ச் ஒன்று இருக்குது. ஸோ அதில் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அதுக்கு மேலே எட்டலை. அந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பாருங்கள், பட்டர்ஃப்ளை வந்தாச்சு. தினமும் கண்டிப்பாக பட்டர்ஃப்ளைஸ் வந்துடும். என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த வாட்டர் கேன்ஸோட டாப் போர்ஷன் தான். எல்லாமே இந்த டெரக்கோட்டா கலரில் தான் பெயிண்ட் பண்ணி இதில் வந்து செடி டேபிள் ரோஸ் இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இப்போ கொஞ்சம் அந்த டேபிள் ரோஸ்லாம் குறைஞ்சிருச்சு. ஏன்னு நான் உங்களுக்கு ரீசன் சொல்கிறேன். என்னென்னா அந்த சைட் ஃபுல்லாக பூக்கள் இருந்தது. அதில் வந்து இப்போ குருவிகளுக்காக விட்டாச்சு எல்லாத்தையுமே. ஸோ அதில் ஒரு பிளான்ட் இருக்குது. நான் அப்புறமா அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். இது வந்து அந்த பிங்க் போகன்வில்லா. இது பார்த்துருப்பீங்க, நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்னா. பிளான்ட் லவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நம்ம டைம் ஸ்பெண்டிங் வந்து அதுவும் மார்னிங் டைமில் வந்து பிளான்ட்ஸ் கூட ஃப்ளார்ஸ் கூட எல்லாம் இருக்கிறது எவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும்னு. இப்போ வந்து கரண்ட்டாக நம்ம வீட்டில் நிறைய குருவிகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு நான் நிறைய டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய முயற்சிக்கு அப்புறம் இப்போ குருவிங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. நித்திய கல்யாணி இது ஒரு 2-3 கலர் இருக்குங்களா. ஸோ சுற்றி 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 அந்த நித்திய கல்யாணிலேயே தான் இருந்தது. எங்கெங்க நம்மளை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எவ்வளோ இடம் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது. இப்போ கொஞ்சம் லோட்டஸ்லாம் இருக்கும், கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பிளான்ஸ்லாம் வளர்க்கணுன்னு இருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் கண்டிப்பாக கார்டன் வச்சுருப்பீங்க. ஸோ உங்களோட மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்கும், உங்கள் தோட்டத்தில் ஸ்பெஷல் கெஸ்ட் யார் வருவாங்க தினமும், அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கு வந்து இங்கே ரேர்லி மயில் வரும், ரெகுலராக குருவி, எல்லா டைப் ஆஃப் குருவி வரும். ஸோ அந்த மாதிரி பாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பூச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, தவளையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ உங்கள் வீட்டுக்கு எந்த கெஸ்ட் வருவாங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.